அடேங்கப்பா, வருஷம் பூரா அன்லிமிடெட் கால்ஸ், விலையோ இவ்வளவு கம்மியா? ஏர்டெல் வாடிக்கையாளர்கள் குஷி! ஏர்டெல் அடிக்கடி ரீசார்ஜ் செய்யும் தொல்லை வேண்டாம். ஏர்டெல் அடிக்கடி ரீசார்ஜ் செய்யும் தொல்லை வேண்டாம். ஏர்டெல் அறிமுகப்படுத்தியிருக்கும் 1849 ரூபாய் மற்றும் 2249 திட்டங்கள் மூலம் 365 நாட்களுக்கு உங்கள் சிம்மை ஆக்டிவாக வைத்திருக்கலாம். முழு விவரங்கள் இதோ. இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய தொலைத்தொடர்பு நிறுவனமான பாரதி ஏர்டெல் தனது வாடிக்கையாளர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வழங்கியுள்ளது. ஸ்மார்ட் போன் பயனாளர்கள் பலரும் இன்று இரண்டு சிம் கார்டுகளை பயன்படுத்துகின்றனர். இதில் ஒன்றை முதன்மையாகவும் மற்றொன்றை இரண்டாம் நிலை பயன்பாட்டிற்காகவும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த செகண்டரி சிம்மை ஆக்டிவாக வைத்திருக்க மாதந்தோறும் ரீசார்ஜ் செய்வது பலருக்கும் பெரும் சுமையாக இருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் ஏர்டெல் 365 நாட்கள் வேலிடிட்டி கொண்ட மலிவு விலை திட்டங்களை வழங்குகிறது. சமீபத்தில் டிராய் விதிகளின்படி வாடிக்கையாளர்களுக்கு குறைந்த விலையில் நீண்டகால திட்டங்களை வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. அதன்படி ஏர்டெல் இரண்டு முக்கிய திட்டங்களை முன்னிறுத்துகிறது. தங்கள் சிம் கார்டை வெறும் இன்கமிங் மற்றும் அவுட்கோயிங் அழைப்புகளுக்கு மட்டுமே பயன்படுத்துபவர்கள், டேட்டா பெரிதாக தேவைப்படாதவர்கள், ஒருமுறை ரீசார்ஜ் செய்தால் ஒரு வருடத்திற்கு ரீசார்ஜ் கடையில் பக்கமே போக விரும்பாதவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். இதுதான் ஏர்டெலின் மிகவும் மலிவான வருடாந்திர திட்டம். இதன் சிறப்பம்சங்கள்: வேலிடிட்டி 365 நாட்கள். அழைப்புகள் இந்தியா முழுவதும் எந்த நெட்வொர்க்கிற்கும் வரம்பற்ற இலவச அழைப்புகள், ரோமிங் கட்டணமும் கிடையாது. எஸ்எம்எஸ் மொத்தம் 3600 இலவச எஸ்எம்எஸ். கூடுதல் சலுகை இலவச ஹலோ டியூன்ஸ். இந்த திட்டத்தில் டேட்டா கிடையாது. உங்களுக்கு இணைய சேவை தேவைப்பட்டால் தனியாக டேட்டா பேக் போட்டுக்கொள்ளவும். எனக்கு நீண்ட கால வேலிடிட்டியும் வேண்டும், கொஞ்சம் டேட்டாவும் இருந்தால் பரவாயில்லை என்று நினைப்பவர்களுக்கான திட்டம் இது. வேலிடிட்டி 365 நாட்கள். அழைப்புகள் வரம்பற்ற இலவச அழைப்புகள். இந்த திட்டத்தில் மொத்தம் 30 ஜிபி அதிவேக டேட்டா கிடைக்கும். இதை வருடம் முழுவதும் எப்போது வேண்டாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம். எஸ்எம்எஸ் 3600 இலவச எஸ்எம்எஸ். கூடுதல் சலுகை இலவச ஹலோ டியூன்ஸ். மறுபுறம் ட்ராய் வெளியிட்டுள்ள அக்டோபர் 2025க்கான அறிவிக்கையின்படி இந்தியாவின் தொலைத்தொடர்பு சந்தை தொடர்ந்து வளர்ச்சியடைந்து வருகிறது. இந்தியாவின் மொத்த தொலைபேசி சந்தாதாரர்களின் எண்ணிக்கை 123.1 கோடியை எட்டியுள்ளது. இதில் 118.4 கோடி பேர் மொபைல் பயனர்கள். பேன் இந்தியா கண்டிஷன் விதி விரிவடைந்து வருவதால் மொபைல் பயனர்களின் எண்ணிக்கை 0.19% உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் ஏர்டெல் சிம்மை முக்கியமாக அழைப்புகளுக்கு மட்டுமே பயன்படுத்துகிறீர்கள் என்றால் ரூபாய் 1849 திட்டம் மிகச்சிறந்த தேர்வு. மாதம் வெறும் ரூபாய் 154 என்ற விகிதத்தில் உங்கள் சிம் ஒரு வருடம் முழுவதும் ஆக்டிவாக இருக்கும்.